உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ ஹில் ஸ்டேஷன் ஷூட்டிங்கு. ஹில் ஸ்டேஷன்னா இப்படி தான் இருக்கும். ரூமு குளிர், ஏசி, பயங்கரமான ஏசி. வெளியில் ஏசியெல்லாம் போட முடியாது உள்ள. நல்லா குளிர் பிரதேசத்தில் இருக்கிறோம். அப்படியே குளிர் பிரதேசத்தில் ஷூட்டிங். இப்போ இட்லி வித்து வடகரி, வடகரியை ஃபுல்லாக ஊற்றியாச்சு.
ம்.
cinema வில் ஸ்பெஷல் இட்லி
ம்.
வித்து வடகரி. காலையில் இப்போ ரெடி ஆகிடணும். 9 மணிக்குள்ளே வேலை ஆரம்பிச்சிடும். நண்பர் மாறன், எத்தனை வருஷம் ஆகுது நீங்கள் வந்து?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வந்து ஒரு 25 இயர்ஸ் ஆகுது.
உங்களை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப சூப்பரு. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நம்ம நம்ம சேனல்லேருந்து வந்து, ஆமாம், நம்ம ஜெயா டிவி, அதுக்கப்புறம் vijay டிவி லொள்ளு சபா, அதுலேருந்து வந்து பேசிக்காக நான் ஆர்ட் டேரக்டரு.
சேனல் வந்து vijay டிவியா? ஜெயா டிவி. ம் ஆ ஆர்டரா?
ஆமாம், தூக்கம் வந்து வடகறி ஒரு 2 இட்லி வடகறி போட்டேன்.
ஏன் வடகரி சாப்பிடலையா? ஆ, ஏன் பொங்கல் சாப்பிட்றீங்க?
அதுக்கப்புறம் கொஞ்சம் பொங்கல், கொஞ்சம் ஸ்மூத்தாக அப்படியே அவன் பாட்டுக்கு வாயில போட்டோம்னா அவன் பாட்டுக்கு அப்படியே இறங்கிடுவான், டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்.
பொங்கல் வந்து ஹெல்த்துக்கு நல்லது, தூக்கம் வருமே.
அப்போ என்ன பண்ணுறது, தூக்கத்தை விட்டு தான் நம்ம காலையில் 5 மணிலேருந்து வந்திருக்கோம்.
ம் ம்
தூக்கம் வரதான் செய்யும். சொன்னால் பிரபலம்.
என்ன ரசிச்ச cinema? ஆஹா,
ஆமாங்க, பிரபலமாக இருக்கிறது விஷயங்கள் இல்லையா?
நீங்கள் பிரபலங்கிறதே ஒரு ரசிகமான ரசிக்கக்கூடிய விஷயம்.
நம்மளை வந்து ஆமாம், நம்மளை வந்து எல்லாருமே வந்து
மக்கள் செல்ஃபி எடுக்கிறதே ஒரு ரசிக்கக்கூடிய விஷயம்.
அருமையான விஷயம்.
ஆ,
இது எல்லாருக்குமே அந்த பேரு புகழ் பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்.
பணம் வந்துருச்சா?
அது மட்டும் வரல, கொஞ்சம் லேட்டாகும் நினைக்கிறேன்.
அது எப்போ 25 வருஷம் கழிச்சு வருமா?
இல்லை, வரலாம். 25 வருஷம் கழிச்சு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து
ஏங்க நீங்கள் ஆர்ட் டைரக்டர்.
அப்படிதான் எல்லா இடத்துலையும் அப்படித்தானே. இது எல்லாமே ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் படம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ம் பேசிக்கலி நீங்கள் ஒரு ஆர்ட் டைரக்டர்.
எஸ் எஸ்.
cinema வுக்கு வந்து 25 இயர்ஸ் ஆச்சு. நடிக்க வந்து எத்தனை வருஷம்?
எல்லாமே அந்த 20-25 இயர்ஸ் தான். நான் அப்போவே நடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
25 வருஷம் ஆச்சு, இன்னும் சம்பளம் வரல, பணம் வரலங்கிறீங்களே.
25 வருஷமா பணம் வரலையான்றீங்களா
பெரிய பணம், காரு, ஒரு 4-5 காரு, பங்களா பிஸ்னஸ் பண்ணி தான் வந்திருக்கோம்.
உங்களுக்கு? ஆ ஆ அது மாதிரி வீட்டிலலாம் நம்ம வந்து அதில் ஓனர் மாதிரிலாம் நடிச்சிருக்கிறோம். பயங்கர கோடீஸ்வரனா தான் வரும்.
நான் பங்களாவில் நடிச்சிருக்கிறது சொன்னார் பாருங்க, அது ஒரு காமெடி. நீங்கள் எத்தனை பங்களா வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க? இல்லை லைஃப் ஸ்டைல 25 வருஷம் ஒரு பழைய இரும்பு கடை இருக்குல்ல, பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுற ஒரு மனுஷன் கூட இன்னைக்கு 5 கோடி 6 கோடி சம்பாதிச்சிருப்பான் குறைஞ்சது.
ஆ ம் ஆமாம்.
பழைய இரும்பு குப்பை கூலம் எடுத்து விற்கிறவன் ரோட்டில் போவாங்கல்ல,
ஏங்க, அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ங்க அது. இந்த ஸ்டாக்கு பண்ணுறது எல்லாமே பெரிய எக்ஸ்போர்ட்டு.
அதில் கூட.
ஆமாங்க, இரும்புங்கிறது வந்து அது குப்பை இல்லை, அது வந்து அவ்வளவும் பணம்.
ம் சரி, ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
ம் ஆ
நீங்கள் cinema வில் இவ்வளோ அர்ப்பணிப்போடு செய்கிறீங்க, வாங்கின வருமானம் உங்களுக்கே பத்துமா இல்லையான்னு தெரியல.
ஆ உங்களுக்கு தெரியல. ம்
அதை நீங்கள் தான் சொல்லணும்.
போட்ட பொங்கல் பத்தமா பத்தாதான்னு நமக்கு தெரியும். ஒரு 2 கரண்டி எக்ஸ்ட்ரா வைப்பான்னு கேட்டு வாங்கிக்கலாம். வருமானங்கிறது வந்து அது
சரி, எந்த நம்பிக்கையில் இந்த 25 ஆண்டு காலம் ஓடுறீங்க? எப்போ பணம் வரும்?
25 வருஷமா என்ன நம்பிக்கையில நீ நடிச்சுன்னுக்கிறன்றீங்களா?
பணம் எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? பணம் வேணும் இல்லையா? கார் வேணும், பங்களா வேணும், வீடு வேணும்.
எல்லாம் ஏங்க, மனிதனுக்கு வந்து தேவை வந்து அவசியம், அது அவசியமாக தேவைப்படுறது, அத்தியாவசியம் அவங்க இருக்குது.
மனிதனா கனவு. அது விடுங்க.
நமக்கு அவசியமாக தேவைப்படுங்கிறது நமக்கு இருக்கு.
எக்ஸ்ட்ராடினரி உழைப்பு ஏங்க, எக்ஸ்ட்ராடினரி உழைப்பு போடுறீங்க.
ஆ
cinema ங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அற்புதமான ஒர்க்கு, கடினமான ஒர்க்கு, ரிஸ்க் ஒர்க்கு. கையை ஒடியும், கால் ஒடியும், இடுப்பு ஒடியும், கழுத்து ஒடியும். இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு பிடிச்ச ஒரு தொழில். இதில் வந்து ரசித்து ருசித்து சாம்பார் வடை, 3 வடை வித்து சாம்பார் அப்படியே உடைச்சி போட்டு அப்படியே சாம்பார் வடை.
அது ம் அப்படியே சாம்பார் இருக்கும்.
இன்னைக்கு சாப்பிட்டது வடை கறி வித்து, அது ஒரு ஃபஸ்ட்டு பாட்டு வடை வித்து கறி, வடகறி.
ஆ ஆ ஆ ஆ
மெட்ராஸில் மட்டும்தான் அது வடகறி வடகறி வடகறிம்பாங்க. இடியாப்பம் வடகறி, இடியாப்பம் வடகறின்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆனால் நம்ம வந்து cinema வில் இட்லி வடகறி தான் ஃபேமஸ்ஸு. இட்லி வடகறி ஃபஸ்ட்டு ரவுண்டு 2 இட்லி வடகறி முடிச்சாச்சு.
ம் ஆ
அடுத்து சாம்பார் வடை, 3 வடை பாருங்க. காடுபா இந்த வடை அப்படியே குளிர்ச்சி,
ம் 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 ஒரு மனுஷன் இவ்வளோ ரசித்து ருசிச்சு, ஆனால் ஏதோ ஒரு பசிக்கு இருந்தால் அப்படி தான் சாப்பிட்ருவேன். ஒரு 2 இட்லி கொஞ்சம் பொங்கல் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி சாப்பிடுவோம். அவர் பாருங்க, வடகறி அதுக்கு ஒரு விளக்கம். அதுக்கப்புறம் அப்படியே 3 வடை மிதங்குது பார்த்தீங்களா சாம்பார், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் வயிற்றுல போய் மிதக்கும். அது வேற லெவலில் எவ்வளோ டேஸ்ட்டாக சொல்லும் போது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை உங்களுக்கு வாய் ஊறுதுல லைட்டாக தொடச்சிங்க.
உமிழ்நீர் சுரக்க அப்படியே சாம்பார் வடை
ஆ ஆ
இப்படிதான் சாப்பிடணும். குழந்தைக்கு வடை தின்னு சாம்பார் குடினா முடியாது. இப்போ சாம்பார் வடை இந்த உமிழ்நீர் ஊறிக்கிட்டே இருக்கு. மாறன், நீங்கள் இப்போ எப்போ எதை நம்பி இருக்கீங்க?
ம்.
இப்போ காரு, பங்களா, சொத்து, சுகம். ஒரு சராசரி மனிதன் வாழணும்னா ஒரு பங்களா வேணும், கார் வேணும், வீடு வேணும், குழந்தைங்களுக்கு அயர் நாங்கள் படிக்க வைக்கணும். இதிலெல்லாம் ஒரு 20% நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க. முழுவதும் ரீச் பண்ண எத்தனை ஆண்டுகள் ஆகும்? எந்த நம்பிக்கையில் ஓடுறீங்க?
ஒரு அதை சொல்கிறேன், ஒரு மனிதனுக்கு வந்து அவசிய தேவைன்னு ஒன்று இருக்குது, அத்தியாவசிய தேவைன்னு ஒன்று இருக்குது. அவசிய தேவைங்கிறது இருக்கிற ஒரு இடம், ஒரு போக்குவரத்துக்கு ஒரு வண்டி, சாப்பிட்றதுக்கு வருமானம் அப்படிங்கிறது அவசியம். அத்தியாவசியங்கிறது எக்ஸ்ட்ரா பங்களா, காரு, சொகுசான ஒரு வாழ்க்கை.
எல்லா நடிகருக்கும் இருக்கு,
இல்லை இருக்குது, எல்லா நடிகர்கள்கிட்டையும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஜெயிச்சவங்களுக்கு.
ஆமாம், ஜெயிச்சவங்க இல்லை, எல்லாருமே ஜெயிக்கக்கூடியவங்க தான்.
நீங்கள் எப்போ வாங்க போறீங்க?
எனக்கு நான் கார் ஒரு 20 வருஷமாக எனக்கு கார் இருக்குது.
கார் வச்சுருக்கீங்க. என்ன கார் வச்சுருக்கீங்க?
நான் வந்து இப்போ வேணும் இந்த
வேணும் நல்லா கார் இருக்குது, பங்களா இருக்கா?
ஆமாம், பங்களா இல்லை, அது ஒரு இடத்துல சிங்கிளாக இருக்குது.
ஆ, இடம் வாங்கியிருக்கீங்க, கட்டணும். Very good. Car
ஐயோ, இவர் என்ன பயங்கரமா இன்கம் டேக்ஸ் கடைசியில் ஃபோன் போட்டு இன்கம் டேக்ஸ் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். இவ்வளோ சொத்து வாங்கி வச்சுக்கிறாரு அவரு.
அதெல்லாம் ஏங்க இன்கம் டேக்ஸுக்கு தெரியுங்க, யாருக்கிட்ட போனால் 100 கோடி கிடைக்கும். உங்கள்கிட்டலாம் வந்தால் என்ன கிடைக்கும்?
ஒன்றும் ஒன்றும்
அடி கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காது.
ஆ
இன்கம் டேக்ஸுக்கு தெரியும் யாருக்கிட்ட போனால் லம்பா அடிக்கலாம், ஃபைன் போடலாம்.
ஆ
ஒரு ஃபைன் போடுறதுக்கு தானே income tax, ED tax, AD tax எல்லாம்.
கரெக்ட்.
அதுதான் அது நம்மள்கிட்ட இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும். நடிகர்கிட்ட யார்கிட்ட இருக்கும் யார்கிட்ட இல்லைன்னா அதை பற்றி பயப்பட வேண்டாம்.
ஐயோ, ஆ ஆ ஆ இந்த பாருங்க, நான் சொல்ல வறுமையில் இருக்கிறேன்னு நம்ப மாட்டேங்கிறீங்க.
நீட்டுங்க காலை, நல்லா நீட்டுங்க.
பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு நல்ல பேண்ட் போட்டு. ம்.
It is not வறுமை, it is a passion.
Aha,
It is the fashion. என்ன பேஷன் தெரியுமா? இது வந்து லேடிஸ்க்காக ஏற்படுத்தப்பட்ட வால்மார்ட்டோட ஃபேஷன். வால்மார்ட்டில் American brands, European, American, Australian, Canadian, Indian brands, fashion, fashionable brands.
wow. Ah
Pant 4 கட்டு இது பேர் சொல்லுவாங்க. நான் இருந்த காலத்தில் ஜீன்ஸுக்கு ஷர்ட்டுக்கு இப்படி கிழிச்சு விட்டா பைத்தியமாக ரிஜெக்ட். ஒரு கண்டெய்னர் 3 கண்டெய்னர் சரக்கா லாரியை கடலில் கொண்டுருவாங்க. வெள்ளைக்காரன் பிளடி இந்தியன் சொல்லுவான். அவ்வளோ தூரம் சொல்லி ஒரு சின்ன நூல் வெளியில் பிரிஞ்சால் கூட 3 கண்டெய்னர் சரக்கை கொண்டு போய் கடலில் கொட்ட சொல்லிடுவான். அந்த எக்ஸ்போர்ட்ரு ஹார்ட் அட்டாக்ல போயிடுவார். பரிதாபமாக இருக்கும் எனக்கு. ஒரு சின்ன கிழிச்சலோ அப்போ அது வந்து நான் தொழில் பண்ணுற காலத்தில் சின்ன ஒரு கரைப்பட்டாலோ ஒரு மிக்சர் மேட்ச் பண்ணாலோ கடலில் கொண்டு போய் கொட்ட சொன்னால் இல்லாட்டி கண்டெய்னர் ரிஜெக்டட். துபாய்க்கு போகும், ஆப்பிரிக்கா போகும், அமெரிக்கா போகும். டெமரேஜ் காசு ஒரு கண்டெய்னருக்கு 30 லட்ச ரூபாய்க்கு நம்ம அனுப்பிச்சோம்னா 45 லட்சம் ரூபா டெமரேஜ் காசு வரும். டெமரேஜ் அது அந்த உடலில் வைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தெல்லாம் தாண்டணும். இப்போ this is for fashion. நீங்கள்லாம் வறுமையில் இல்லை, ஃபேஷனுக்காக எடுத்துருக்கீங்க. அது தெரிஞ்ச உலகத்துக்கு.
இல்லை மக்களே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பேண்ட்டு டிசைன் கிழிஞ்சிருக்கு, அது எவ்வளோ எக்ஸ்பர்ட்டு, என்ன மாதிரியான குவாலிட்டி, எங்கேருந்து அதை தயாரிச்சிருக்காங்க, அந்த மாடல் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ஃபுல் டேட் அப்டேட் பார்த்தீங்களா? இவரை பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் இவர்கிட்ட இருக்குது. ஏதாவது மனுஷங்க வந்து யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாது. பாருங்கள், அவ்வளோ விஷயங்கள்ங்க எல்லாமே. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு விளக்கம், அதுக்கு அருமையான ஒரு மாடுலேஷனாக ஒரு விஷயங்கள் பேசுறது பெரிய விஷயங்க. அது உண்மையாக சூப்பர். நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை இது இந்த மாதிரி.
அதாவது
ஆ வாங்க.
நான் சில நேரத்தில் கோவப்படுவேன். உலகத்தில் டிசிப்ளின்னா அதுக்கு இங்கிலீஷ் தான். அவன் வெள்ளைக்காரன் தான் டிசிப்ளின்னு. ஏன்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டிசிப்ளின் இல்லைன்னா சின்னோண்டு துணூண்டு பிரிட்டிஷ் துணூண்டு தான் இந்த சூரியன் உதிக்கிற இடத்துல இருக்கும். அப்போ அந்த controlled by world discipline, British develop பண்ணுறதுக்கு டிசிப்ளின். பட் அந்த டிசிப்ளினை வந்து யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. அங்கேருந்து தான் அந்த டிசிப்ளின் உருவாச்சு. அதனால் அவன் பேப்பரில் என்ன ஒயிட் அண்ட் பிளாக் என்ன எழுதியிருக்கோ ரூல்ஸ் மட்டும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறான். பட் அது சில இடத்துல ஓகே, சில இடத்துல நம்ம இந்தியாவில் ஒரு எக்ஸ்போர்ட்டர் திடீர்னு 10 கோடி லாஸ் ஆனால் தெருவுக்கு வந்துடுவார். வீடு வாசல் எனக்கு தெரிஞ்சு 200 100 எக்ஸ்போர்ட்டர்ஸ் பில்லியனராக இருந்து சைக்கிளில் நடந்து போடுவாங்க. ஐபி கொடுத்துட்டு வடையை நல்லா சாதம் தயிர் சாதம் மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் நல்லா கஞ்சி சோறு வெங்காயம் மாதிரி சாம்பார் வடை. ஸோ அதெல்லாம் நான் தொழில் எவ்வளோ 95ல திருப்பூரில் கிட்டத்தட்ட 100 கோடி அதிபர்கள் எல்லாமே சைக்கிளில் போகக்கூடிய நிலைமை. பிஎம்டபிள்யூவில் போயிட்டு சைக்கிளில் போவாங்க, அப்படியே பதறும் நெஞ்சில். ஏன்னா குவாலிட்டி இந்த மாதிரி ஒரு நூல் இருந்து போனாலோ, ஒரு மிக்ஸ் மேட்ச் பண்ணாலோ, ஒரு ஷேடு இருந்தாலோ கரண்ட் கட்டு அப்போ டயத்துக்கு ஷிப்மெண்ட் பண்ண முடியாது. நம்ம ஆளுக்கு அவசரத்துக்கு அள்ளி போட்டு பேக் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கண்டெய்னர் அடிச்சிருவாங்க. ஃபாரினில் போய் அந்த கண்டெய்னர் கனடாவில் போய் ஒரு என் ஃப்ரெண்டுக்கு மாட்டி அந்த கண்டெய்னரை எடுத்து இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்குள்ளே அவளுக்கு 2 லிட்டர் ரத்தம் ஹாஸ்பிட்டலில் போயிடுச்சு. அந்த அளவுக்கு பெயின். தாங்கும் சக்தி தப்பிச்சுட்டாரு, மறுபடியும் ரீ ஒர்க் ஆகிட்டார். பட் என்னென்னா குவாலிட்டி அண்ட் டிசிப்ளின் இதெல்லாம் தான் பிரிட்டிஷ்கார. இன்றைக்கும் பிரிட்டிஷ் பாலிசியை உடைக்க முடியாது. அதுலேருந்து கற்றுக்கிட்டது தான் அமெரிக்கா, அதுலேருந்து கற்றுக்கிட்டது தான் சைனான்னு கற்றுக்கல, இந்தியா கற்றுக்கிடுச்சு. ஆனால் இந்தியா செயல்படுத்தலை. சைனா அரைகுறை, சைனா குவாலிட்டி இன்றைக்கும் அரைகுறை, சைனீஸ் காட்டன் அரைகுறை தான். The best cotton in the world Egypt, எஜிப்துக்கு அப்புறம் இந்தியா இந்த வேர்ல்டில் நம்பர் 2 இடத்துல இருக்கும் காட்டனில். ஸோ அவ்வளோ பெரிய கண்ட்ரி காட்டனில் கம்பேர்டு சைனா ஒரு 2% 3% கூட வளரல. ஏன்னா சைனா வந்து 35% 40% எக்ஸ்போர்ட்டில் இருக்குது. India just 2% because of unity. நம்ப மாட்டான் இந்தியன், ஒருத்தர் ஒருத்தர் நம்ப மாட்டான், ஒருத்தர் ஒருத்தர் நீ முன்ன பணம், ஈகோ, எல்லா டிசிப்ளினையும் ஹாஸ்பிட்டல் டிசீஸை விட சைக்காலஜி டிசீஸ்கள், ஈகோ, பிராம, ஐயோ நீயா நானா அந்த 60 வருஷத்துக்குள்ள மனுஷன் படுற பாடு அப்படி இருக்கும். ஆனால் அது cinema வில் கிடையாது. cinema வில் உயர்ந்த உயர்ந்த இடத்துக்கு போனாலும் ஒற்றுமை இருக்கும். அது மட்டும் cinema வில் நடிகர்கள் உண்டு, அந்த இது கிடையாது. எனிவே இதை கரைச்சாச்சு, அப்படியே வடையும் சாம்பாரும் கரைச்சி இது பேர் வடை சாம்பார் அப்படி வருங்க.
ம்.
வடை சாம்பார் எவ்வளோ நல்லது தெரியுமா? டைலூட் பண்ணணும். வெறும் சாதத்தை மட்டும் முடியக்கூடாது, சாம்பார் வடையும் டைலூட் பண்ணி
பார்த்தீங்களா நண்பர்களே, அதாவது வடை வயிற்றுக்குள்ளே போய் என்ன பண்ணுதுங்கிறத அது வந்து அது அது கையிலேயே காட்சி காட்டினார் பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லை, நிறைய எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்களா. இந்தியா வந்து சைனா கிட்டேருந்து கற்றுக்கிச்சு, அமெரிக்கா கிட்டேருந்து கற்றுக்கிச்சின்னு. அது கற்றுக்கிச்சோ ஒத்துக்கிச்சோ அதெல்லாம் இல்லை. ஆனால் இவர்கிட்டேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கணும். எவ்வளோ அப்டேட் விஷயம் பாருங்கள். ஒரு நடிகராக தான் உங்களுக்கு தெரியும், ஆனால் எவ்வளோ அப்டேட் விஷயங்கள்லாம் பேசினுக்கிறாரு. இப்போ தான் திடீர்னு மைக்கை மாட்டார், எதனா ஒன்று சொல்லுங்க பேசுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
ஏர்போர்ட் துணி.
அப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ விஷயங்கள் எடுத்து சொல்கிறாரு. சூப்பராக நல்லா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி ஒரு வீடியோ போடுவார். சூப்பராக எல்லா விஷயங்களும் கற்றுங்க. நீங்களும் வந்து அதில் தனித்திறமையாக ஆகி நீங்களும் நிறைய பேருக்கு அந்த விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க. வணக்கம்.
இப்போ வடை கறி with 2 idli combination finish. Next 3 வடை, மிதக்கின வடை காலி, சாம்பார் ஒரு குண்டான் காலி. வேலை cinema சாப்பாடு நெக்ஸ்ட் டு வீடு யூனியன் சாப்பாடு. என்ன சாம்பார் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு கிண்ணா சாம்பார், வட்டை, வடகறி, idli. This is the super food. Mister Tamil, எவ்வளோ வருஷமாக ஒர்க் பண்ணுற?
15 வருஷமா இருக்கு.
நின்னுங்க நின்னுங்க. 15 வருஷம்.
ஆமாம்.
யார் யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்?
நான் மாறன் சார்கிட்ட, ராஜேந்திரன் சார்,
மாறன் சார், மொட்டை ராஜேந்திரன் சார், அடுத்து ஜெயபாபு சார், அடுத்து கோசல் அம்மா.
யோகி பாபு சார், கோவி சார்லாம்.
4 லெஜெண்ட்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு இன்னும் அசிஸ்டன்ட்னு சொல்லுவோம். இவங்க தான் எல்லாமே கேர் பண்ணுறது. இப்போ மாறன் சாரை கேர் பண்ணுறதுக்கு வந்திருக்கார் தமிழ்.
இன்னைக்கு அவர்கிட்ட இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கேன்.
வண்டி ஓட்டுவேன்.
வண்டியும் ஓட்டுவேன்.
ஓகே ஓகே, 2 in 1. So மக்களே, இப்போ நம்ம பெரிய ஒரு செலிபிரிட்டியோட ஃபுட்டு சாப்பிட்டு அட்டகாசமான ஒரு வீடியோ இது. வட்டை சாம்பார் வித் கிரேவி மாதிரி சார் குழப்பி அடித்து ஒரு குண்டா அடிக்கணும். ரிப்பீட் வட்டை கறி வட்டைக்கறி அடிக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு entertainment டு. எல்லாம் வெளியில் குழு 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 குழுன்னு குளிராக இருப்போம். முதல் ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும். முடியறதுக்கு 6 மணி. இந்த 12 மணி நேரத்தில் நாங்கள் என்ன சாப்பிட்டாலும் பஞ்சாப் பறந்துடும், சிரிச்சிடும். ஓகே, சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.